Hi friends, welcome back to my channel Mani's Time. புது வாடகை வீடு பால் காய்ச்சினதுக்கப்புறம் இது செகண்ட் லாங் வீடியோ. 2 நாள் எடுத்த வீடியோ ஒரே வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். காலையில் கிச்சன் இந்த மாதிரி தான் இருக்குது. எடுத்தது எடுத்த மணிக்கு அங்கே நாங்கள் அப்படி அப்படியே இருக்குது. பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணி ஸ்கூல் அனுப்பி வச்சுட்டு வந்ததும் இந்த பாத்திரத்தை மொதல் இந்த பாத்திரத்தை ஸ்டாண்டில் அடிக்கலாம்னு சொல்லி எடுத்து அடுக்கி வச்சிட்ருக்கேன். கிச்சனை மட்டும் மேடையை மட்டும் க்ளீன் பண்ணி விட்டுட்டு, அதாவது தொடச்சி விட்டுட்டு மீதி பாத்திரத்தையெல்லாம் எடுத்து சிங்கில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலையை செஞ்சிட்ருந்தேன். தங்கச்சி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. அவள் வீடு பக்கத்தில் தான் இருக்குது. பால் காய்ச்சினதுலேருந்து அவங்க வீட்டில் அடுப்பு எடுத்துகிட்டு வந்து தான் சமைச்சிட்ருந்தோம். பொருள் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமும் வாஷிங் மிஷின்லாம் செட் பண்ணல. தங்கச்சி தான் துவைச்சி மாடியில் கொண்டு போய் காய வச்சு எடுத்து கொண்டாந்து கொடுத்துட்ருக்கா. நாங்கள் ரெண்டு பேரும் இந்த மாதிரி தான் வேலையும் செய்வோம், வேலை செய்யாமல் தொந்தரவும் ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு பேரும் பண்ணிக்குவோம். அதிகபட்சம் என்ன பேசுவோம்னே தெரியாது, ஆனால் பேசிக்கிட்டே இருப்போம். பேசி பேசி சிரிச்சிட்டே இருக்கீங்கன்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி நானும் என் தங்கச்சியும் அவ்வளோ ஒரு பாண்டு எங்களுக்குள்ளே. வேலையே செய்ய விட மாட்டாள். அப்படி இல்லைன்னா அவளும் செய்ய மாட்டாள், என்னையும் செய்ய விட மாட்டாள். சிம்பிளாக சொன்னால் ரெண்டு பேருமே வாழைப்பழ சோம்பேறிகள் மாதிரி ஆக்கி விட்ருவோம் எங்களையே. நாங்கள் ரெண்டு பேருமே ஏதோ ஒன்று ரெண்டு வேலையை செய் அப்படின்னு சொல்லிகிட்ருந்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரத்தை எல்லாம் எடுத்து அடுக்கி முடிச்சிட்டேன். கிச்சனையும் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த பாத்திரத்தை நீ தான் தேய்க்கணும் அப்படின்னு சொல்லி சிங்கில் வச்சே இருந்தேன். ஆனால் அவள் கடைசியாக என்னையவே தேய்க்க வச்சுட்டா. நான் தான் தேய்ச்சி எடுத்தேன். ரேக்கில் அடுக்கி முடிச்ச முன்னாடி இப்படி தான் இருக்குது இந்த ரேக்கு. கண்ணாடி அப்படியே நல்லா ஜன்னல் சைட்லேருந்து நல்லா வெளிச்சம் கிளார் அடிக்குது. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் லஞ்சு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டேன். லஞ்சு பார்த்திங்கன்னா நான் தான் செஞ்சேன். லஞ்சும் செய்கிறதுக்கு அந்த மேடம் வரல. அக்கா நீ தான்க்கா செய்யணும், பால் காய்ச்சல் வந்து உங்கள் வீட்டில் தான்க்கா எங்களுக்கு விருந்து சமைச்சு போடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு மேடம் எந்த வேலையும் செய்யலை. பாத்திரத்தை நம்ம தான் தேய்க்கணும்னு சொல்லிவிட்டு திரும்பவும் நானே தேய்க்க கிளம்பிட்டேன். லஞ்ச் பாத்திரலாம் வாங்க. பசங்களுக்கு செஞ்சு கொடுத்த லஞ்சு போக கொஞ்சமாக சாதம் வடிச்சிட்டு சொரக்காய் கூட்டு செஞ்சுட்டு தயிர் சாதம் மிச்சம் இருந்தது அதையும் எடுத்து வச்சுருந்தேன். சாரி, சொரக்காயில் புடலங்காய் கூட்டு, ரசம், பீட்ரூட் பொரியல் இதை வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சொரக்காய் வைக்கக்கூடாது, எங்கள் கோயில் கும்பாபிஷேகம் வச்சுருக்காங்க, அதனால். இது வந்து புடலங்காய் கூட்டு.
காலையில் வடித்த சாப்பாடு இது. இன்னும் சாப்பிட்றதுக்கு வரல ஒருத்தரும். நம்ம மொதல் சாப்பிட்றலான்ட்டு எடுத்து சாப்பிட கிளம்பிட்டேன். அந்த மூடி என்னமோ ரொம்ப வெயிட்டாக இருக்கும் போல் இருக்கு, டொடக்குன்னு சாப்பாட்டுக்குள்ளே விழுந்துருச்சு. அப்புறம் எடுத்து வச்சுட்டு எனக்கு சாப்பாடு போட்டு வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஏசி ஃபிட் பண்ணல, டிவி ஃபிட் பண்ணல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் இன்னும் ஃபிட் பண்ணல. இந்த 3 வேலை இருக்குது. அதெல்லாம் அவங்க வேலை, அதெல்லாம் பெரிய பெரிய வேலை, நமக்கு தேவையில்லாதது. வாஷிங் மிஷின் கையால் துவைக்கிற மாதிரி இருந்தால் என்னோடய வேலையே ஆகிருக்காது. தங்கச்சி இருக்கிறனால அவள் மிஷினில் போட்டு துவைச்சி காய வச்சு கொண்டு வந்து கொடுத்துருவா. டாட்டா ப்ளேலேருந்து வந்து கேபிள் அந்த செட் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. டிவி மட்டும் மாட்ட வேண்டிய வேலை இருக்குது, அவங்க வந்து மாட்டிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில். இன்றைக்கி இந்த கிச்சனுக்கு லீவு. லஞ்செல்லாம் சமைச்சி எடுத்துகிட்டு கிச்சனை நீட் பண்ணி வச்சுட்டு கிளம்பியாச்சு. ஊருக்கு போகிறோம், அதனால தான் இந்த வேலை. போகும்போது ரொம்ப கசகசன்னு வச்சுட்டு போனோம்னா வந்தோன்னே நமக்கு தலைவலி வந்துடும். அதனால் போகும்போது லஞ்சு சமைச்சி எடுத்துக்கிட்டு கிச்சனை சுத்தமாக க்ளீன் பண்ணி விட்டு நல்லா தொடச்சி விட்டுட்டு வந்துட்டோம். ட்ரெயினில் தான் போகிறோம். ரிசர்வேஷன் பண்ணியாச்சு, பர்த்துக்கு தான் போட்டிருந்தோம். குருவாயூர் எக்ஸ்பிரஸ் கிளம்பியாச்சு. ஊருக்கு கிளம்பும்போது என்னமோ ஜாலியாக தாங்க இருக்கும். ஆனால் Tambaram to Dindigul 7, 7.5 மணி நேரத்துக்கு மேலே இருக்கும். ஒரே டயர்டாயிரும். பஸ்ஸில் நைட் போனோம்னா போய் படுத்து தூங்கி எழுந்திரிச்சிட்டு போயிடலாம். அப்போவும் தூக்கம் வரலைன்னா ரொம்ப கஷ்டம். ட்ரெயினில் போகிறது பார்த்திங்கன்னா ஜாலியாக இருக்கும். ஆனால் இந்த பசங்களை மேய்க்க முடியாது. மேலே ஏறி படுக்கிறேம்பாங்க, கீழே இறங்குறேம்பாங்க, உச்சா வருதும்பாங்க, தீனி வாங்கி கொடுன்னு சொல்லுவாங்க, தண்ணி வேணும்னு சொல்லுவாங்க. நமக்கு 2 வேலையாகி போயிடும். படுத்து தூங்கி எந்திரிச்சு டயர்டில் முடிச்சாச்சு. என் பையன் வீடியோ எடுத்திருக்கான். இது பாலாறா காவிரி ஆறான்றது தெரியல. பழமையாக போயிட்டு இருந்தது. 10:45க்கு ஏறி 5:45க்கு தான் இறங்கணும். ஆனால் எத்தனை மணி நேரம் டைமிங்ன்றதை பார்த்துக்கோங்க. நான் வந்து தூங்காமல் பாதி தூக்கத்தில் எந்திரிச்சு மூஞ்சி கழுவிட்டு உட்காந்தேன். டீயோ காஃபியோ ட்ரெயினுக்குள்ளே வாங்கி சாப்பிட மாட்டோம், தீனியும் வாங்கி சாப்பிட மாட்டோம். ஏதோ இந்த பேக்கெட் ஐட்டம் மட்டும்தான் சாப்பிடுவோம். முறுக்கு, பிஸ்கட்டு இந்த மாதிரி. மற்றபடி வாங்கி சாப்பிட்றதுக்குலாம் பிடிக்கவும் மாட்டேங்குது, மனசுக்கு ஒவ்வவும் மாட்டேங்குது. எத்தனை வீடியோ பார்க்குறோம், டாய்லெட்டில் வச்சு கொண்டு வர்றாங்க அது இதுன்னு. வாங்கி கொடுக்குன்னா கூட நான் வேணான்ட்டுருவேன். இந்த முறுக்கு மாதிரி பாக்கெட் ஐட்டம் யாராவது கொண்டு வந்தாங்கன்னா வாங்கிக்குவோம். முறுக்கு சாப்பிட்டுக்கிட்டே வந்துட்டுருந்தோம். மணப்பாறை வந்துருச்சு, முறுக்கு வந்துருச்சுன்னு சொல்லி பேசிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஜன்னல் ஓரமாக உட்காந்து காற்று அடிக்கிற அடிக்கல இந்த தலையே கலைஞ்சி போயிடுது. தலைக்கு வேறு ஊற்றிட்டு போயிருந்தோம். எங்கள் சீட்டுக்கு முன்னாடி யாருமே வரல. எங்களுக்கு பர்த்து ஃப்ரீயாக இருந்தது. ஜாலியாக படுத்தாச்சு. தங்கச்சி பக்கத்து சீட்டு, அதனால் சரியாக அவளை பார்க்க முடியல. கடைசியாக திண்டுக்கல்லில் இறங்கி கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. ஃபஸ்ட்டு ஆட்டோ ஏறி, அதுக்கப்புறம் பஸ் ஏறி, அதுக்கப்புறம் தான் வந்தோம். வீடு போகிறதுக்கு 7:30க்கு மேலே ஆயிடுச்சு. எப்படி இருக்கும் பாருங்கள். காலையில் எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்கோம்னு பாருங்கள். எல்லாமே டோட்டல் டயர்டாக மாறிட்டோம். பஸ் ஸ்டாண்டு போய் டீ கடையில் ஆளுக்கு 2 உளுந்த வடை வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு போகலான்னு சொல்லியிருந்தாங்க. கடையில் வாங்கி திங்கவும் பயமாக தான் இருக்குது. அதுவும் திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் வடையில் பல்லி விழுந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு தடவை நியூஸில் போட்டிருந்தாங்க. அது வேறு பயமாக இருந்தது. சரி பரவாயில்லன்னு வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் வீட்டுக்கு வந்தோம். எங்கள் மாமியார் பார்த்திங்கன்னா சாம்பார் வச்சுட்டு இட்லி ஊற்றுறதுக்காக மாவெல்லாம் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. வந்தோடனே இட்லி ஊற்றிட்டு ஆளுக்கு 2ஆக வச்சு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துருந்துட்டு அப்படியே டயர்டில் எல்லோரும் படுத்துட்டோம். இப்படி தான் இன்றைக்கி இந்த வீடியோ போச்சு. ஊருக்கு வரும்போது செம்ம குஷியாக வந்துட்டோம். திரும்ப போகும்போது டயர்டாக இருக்கும், கஷ்டமாக வேறு இருக்கும். 3 நாள் 4 நாள் விடுமுறையில் வர்ற மாதிரி இருக்குது சொந்த வீட்டுக்கு வர்றதே. ஆள் ஆளுக்கு ஜாலியாக தான் இருக்காங்க. என்னைய மட்டும்தான் கரண்டி எடுத்து சட்டியை கிண்ட விட்டுறாங்க. இதை சமைக்க தெரிஞ்ச செஃப்பு மாதிரி. பாய் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.